Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளாக வந்துட்டு இந்தியா பாகிஸ்தான் நிலையில் இந்த போர் அப்படின்றது நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பலருமே போர் தொடங்க போகுது தொடங்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட போர் அஃபீஷியலாகவே வந்தது தொடங்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு நாடுகளுமே போர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிக்கலே தவிர தாக்குதல்கள்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காம நடத்தினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் 90% வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய தாக்குதல்கள் இருக்கு இல்லையா, அது வெற்றிகரமாகவும் பாகிஸ்தானுடைய தாக்குதல்கள் 90% தோல்வியிலும் தான் முடிஞ்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர், இன்னொரு பக்கத்தில் தர்மசாலா பஞ்சாப் இருக்கு இல்லையா, பஞ்சாப், அதுக்கப்புறமா ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு இடங்களை குறி வச்சு பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் விடாம தாக்குதல்கள் அப்படின்றத நடத்தியிருந்தாங்க. But at the same time இந்தியாவுடைய டிஃபென்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுத்த எப்படி சொல்றது, எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம தாக்குதல் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு எதிர்த்து வரக்கூடிய தாக்குதல்களை ஒன்றும் இல்லாமல் பண்றதுலையும் அவங்க வந்துட்டு அவங்களுடைய 100% எஃபர்ட்ஸ் அப்படின்றத போட்டதுனால தான் இன்னைக்கு நம்மலாம் இங்கே உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கோம், வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலருக்கும் நம்ம thanks சொல்ல வேண்டியிருக்கு, பலரையும் நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, போர் அப்படின்றத வந்துட்டு நிறுத்துறதுக்கு ரெண்டு நாடுகளுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்துட்டு ரெண்டு நாட்டுக்கிட்டையுமே பேசினேன், இந்தியா பாகிஸ்தான் இருக்காங்க இல்லையா, உடனடியாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முழுமையான போர் ஒப்பந்தம் அப்படின்றதுக்கு வந்துட்டு ரெடி ஆகிட்டாங்க. இனிமேல் ரெண்டு நாடுமே வந்துட்டு தரை வழியாவோ கடல் வழியாவோ வான்வழியாவோ வந்துட்டு தாக்குதல்களை நடத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு பக்கத்தில் இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியர்களும் பாகிஸ்தானியர்களும் பெருமூச்சு விடுற அளவுக்கு இருந்தாலும் பல உயிர் சேதங்கள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்தியாவை விட பாகிஸ்தானில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உயிர் சேதமாக இருந்தாலும் சரி, இல்லை பொருளாதார சேதமாக இருந்தாலும் சரி, ரொம்ப அதிக அளவில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் நம்ம ஃபர்ஸ்ட் thanks சொல்ல வேண்டியது யாருக்கு, யாரை நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரஷ்யாவை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரஷ்யா கொடுத்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் ராணுவ ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய இவ்வளவு அக்யூரேட்டான டிஃபென்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை அட்டாக்கிங்காக இருந்தாலும் சரி, ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரஷ்யா கொடுத்த அந்த அணு ஆயுதங்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது இந்தியாவுக்கு இந்த வாரம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆயுதங்களை வச்சுதான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்தியா 1 இல்லை 2 இல்லை பல பல தாக்குதல்கள் அப்படின்றத முறியடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாவது விஷயம் யாரை நம்ம இந்த நேரத்தில் நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா நம்முடைய முன்னாள் பிரசிடென்ட் ஏபிஜே அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் பண்ண அந்த அணு ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த அணு ஆயுதம் சம்பந்தமான சோதனைகளாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு வந்துட்டு அந்த காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய விமர்சனங்கள் அப்படின்றத எழுப்பியிருந்தாலும் இன்னைக்கு இந்தியா வந்துட்டு ஸ்ட்ராங்காக ஓகேடா என்ன ஆனாலும் நம்ம பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் நம்மளால வந்துட்டு அதை ஹேண்டில் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த வார் இருக்கு இல்லையா, இந்த போரை வந்துட்டு எதிர்கொண்டதுக்கு ஏபிஜே அப்துல் கலாமும் ஒரு தவிர்க்க முடியாத மிக முக்கியமான காரணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் இருந்த பீரியட்லேயே ஒரு 10-15 வருஷங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்திய ராணுவத்தை எந்த அளவுக்கு தயார்படுத்தணுமோ, எந்த அளவுக்கு மேம்படுத்தணுமோ அந்த வேலை அப்படின்றத அவர் கரெக்டாக பார்த்துருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு பெரிய அளவு வெளியில தெரியல, பெரிய அளவு அன்னைக்கு பேசப்படலை அப்படின்னாலும் இந்த வாரில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலருமே நல்ல வேலைப்பா அன்னைக்கு ஏபிஜே அப்துல் கலாம் இருக்கார் இல்லையா, அவர் பண்ண வேலைகள் அப்படின்றது இன்னைக்கு நம்மளை காப்பாத்துது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாருமே நினைச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம வந்துட்டு இந்த நேரத்தில் ஏபிஜே அப்துல் கலாம் இருக்கார் இல்லையா, அவரையும் நினைச்சு பார்க்கணும், அவருக்கும் நம்ம ஒரு நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். மூணாவதா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லையில என்னதான் பல லட்சக்கணக்கான சோல்ஜர்ஸ் அப்படின்னு அவங்க போராடி இருந்தாலுமே வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இளம் வயதிலேயே மரணம் அப்படின்றத அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஆந்திராவை சேர்ந்த முரளி நாயக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 22 வயசு பையன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காஷ்மீர்ல நடந்த அட்டாக்ல தன்னுடைய வாழ்க்கையை இழந்திருக்காப்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ 22 வயசு அப்படின்றது வந்துட்டு என்னோட சேம் ஏஜ் அப்படின்னே சொல்லலாம், ஒரே வயசு. ஸோ இந்த வயசுலேயே போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா நாட்டுக்காக உயிர் தியாகம் அப்படின்றது பண்ணி தன்னுடைய வாழ்நாள் இருக்கு இல்லையா, அதை இவ்வளோ சீக்கிரமா முடிச்சுக்கிட்ட முரளி நாயக் மாதிரி பல லட்சக்கணக்கான இளம் இராணுவத்தினர் இந்த தாக்குதலில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இறந்து போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம், அவங்கள இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக நினைச்சு பார்த்தே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். நாலாவது விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பீகார்ல இன்னைக்கு திடுதிப்புன்னு காலையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ் தளத்துல துறை ஆணையர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு போஸ்ட் போடுறாங்க. இந்த மாதிரி ராணுவம் இருக்கு இல்லையா, ராணுவத்துல வந்துட்டு போர் பதற்றம் அப்படின்றது நடக்கிறதுனால 18 வயசுக்கு மேல இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் வந்துட்டு வாலண்டியர்ஸா, அதாவது தன்னார்வலர்களாக வந்துட்டு இந்த போர்ல பங்கெடுத்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்துட்டு போர்ல பங்கெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டை போடுறாங்க. ஸோ அந்த போஸ்ட்டை போட்ட துணை ஆணையரே எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா குபு குபு குபுன்னு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்துட்டு எங்க பயிற்சி தராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களோ அந்த திடல்ல குமிஞ்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம என்னதான் வந்துட்டு பீகாரியன்ஸ், ராஜஸ்தானிஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு வடக்க வடக்க அப்படின்னு சொல்லி நம்ம கிண்டல் பண்றோம், நமக்குள்ள வந்துட்டு எப்படி சொல்றது கிண்டல் பண்றோம், மாறி மாறி கலாய்ச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் அந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்க்ளூடிங் பெண்கள் ஆல்சோ வந்துட்டு திரண்டது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்க்கோம் அப்படின்னா பார்க்கறதுக்கே ச்சே என்ன மாதிரியான பீப்புள்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பாரசிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நாட்டுக்கு ஒன்று தேவை, நாட்டுக்கு தேவைப்படக்கூடிய ராணுவ வீரர்கள் வந்துட்டு கம்மியாக இருக்காங்க அப்படின்னும் போது அதை பற்றி எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல இந்திய நாட்டுக்காக வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியர்ஸாக அத்தனை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்தது உண்மையாகவே ஒரு எம்பாரசிங் மூமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக பொண்ணுங்க படித்து எந்த நாட்டை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு கொஷினாகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு வந்துட்டு சரியான ஒரு செருப்படி அப்படின்றத இந்த வாரில் இந்திய கவர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். விங் கமாண்டர் வியோமிகா சிங்கா இருந்தாலும் சரி, இல்லை சோஃபியா குரேஷி இருக்காங்க இல்லையா, அவங்களா இருந்தாலும் சரி, ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. ஸோ பொண்ணுங்களை படிக்க வைக்கிறது அப்படின்றது வந்துட்டு சாதாரண விஷயமா நினைக்காம கரெக்டான வழியில வந்துட்டு அவங்களுக்கான கல்வி அப்படின்றத கொடுத்தோம்னா இந்தியா மாதிரியான ஒரு ரொம்ப பெரிய நாட்டையே பெண்களால் காப்பாற்ற முடியும். சர்வதேச அளவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தலைக்குனிவு ஏற்படும் போது அதுக்கான பதிலடியை திருப்பி தர முடியும் அப்படின்றதையும் அவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெண்ணாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம அவங்களையும் நினச்சி பார்க்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ரொம்ப பெரிய இழப்புகளுக்கு அப்புறமா, ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா ஒரு வழியாக இந்த போர் அப்படின்றது கைவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் இந்த லிஸ்ட்டில் வேற யாரையாவது நினச்சி பார்க்க விட்டுருந்தேன் அப்படின்னா அது யாரு, என்ன ரீசனுக்காக அவங்க நம்ம நினச்சி பார்க்கணும் அப்படின்றத கமெண்ட்ல போட்டு மறக்காம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.